TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுறது உங்களுக்கு சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விமர்சனம் தண்டேல் அப்படின்ற ஒரு திரைப்படம். இது தெலுங்கு மொழியில் தயாரித்து தமிழ், தெலுங்கு, இந்தி மூன்று மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படத்தில் ஹீரோவை நாகசைதன்யா நடிச்சிருக்காரு, ஹீரோயினா சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. அப்புறம் நம்முடைய கருணாகரன் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஆடுகளம் நரேனும் ஒரு முக்கிய கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு உண்மை கதையை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். 2018வது வருஷம் ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்தில் இருந்து மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்காக குஜராத்துக்கு போனாங்க. அங்கே குஜராத்தில் இருக்கிற ஒரு சேட்டு வந்து அவங்க மொத்த 20 பேரையும் விலைக்கு வாங்குற மாதிரி அவங்ககிட்ட படகை கொடுத்து நீங்கள் கடலுக்குள் போய் மீன் பிடிச்சு கொண்டு வந்து அவருக்கு சேட்டுக்கு கொடுக்கணும். அவர் அதை எடுத்துகிட்டு பணத்தை கொடுப்பாரு. அந்த பணத்தை எடுத்துகிட்டு அவங்க திருப்பி ஸ்ரீகாகுளமே வந்துடுவாங்க. இது வந்து வருஷத்தில் 9 மாதம் நடக்கும். வெறும் 3 மாதம் மட்டும்தான் அவங்க ஸ்ரீகாகுளம் கிராமத்தில் இருப்பாங்க. இது அவங்களுடைய நடைமுறை, மீனவர்களுடைய அன்றாட வாழ்க்கை இது இப்படித்தான் இருக்கு. அது மாதிரி ஒரு தடவை இவங்க குஜராத்தில் இருந்து கடலுக்குள்ளே போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது தெரியாமல் ஒரு புயல் மழை நிறைய அடித்ததுனால அதில் இழுத்துட்டே போயிடுச்சு. படகு இழுத்துட்டு போய் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்போது அங்கே வந்து பாகிஸ்தான் கடற்படையினர் இவங்கள எங்கள் எல்லைக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் கராச்சி ஜெயிலில் வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 மாதம், 1.5 வருஷம் அவங்க அதை ஜெயிலில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்போதைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜோட ரொம்பவும் கடின உழைப்பினால், அவங்களுடைய உதவியினால் கரெக்டாக அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் கழித்து அவங்க திருப்பி அவங்களுடைய சொந்த ஊரான ஆந்திரா ஸ்ரீகாகுளத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இதில் அந்த குழுவில் இருந்த ஒருத்தருக்கு ஒரு மிகப்பெரிய லவ், ஒரு அந்த ஊர்க்கார ஒரு பொண்ணு மேலே லவ் இருந்தது. அந்த லவ் உடையிற மாதிரி சூழல் இருந்து கடைசியாக இவங்க திருப்பி வந்தோடனே அந்த லவ் மறுபடியும் கன்னி ஆகி கல்யாணத்தில் முடிஞ்சிருச்சு. அது ஒரு அழகான லவ் ஸ்டோரி. அதை மையமாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதுக்காக அந்த 20 பேர்கிட்டையும் போய் உங்களுடைய கதையை நாங்கள் படமாக்க போகிறோம், அதனால ரைட்ஸ் கொடுங்கன்னு அவங்ககிட்ட முறைப்படி கேட்டு எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த பட தயாரிப்பாளர் குழுமத்தை கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். சந்து மொண்டாட்டி அப்படிங்கிறவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிறவர். நிறைய தெலுங்கு படங்களை டைரக்ட் பண்ணி ரொம்ப ஃபேமஸான இயக்குனர்.
படத்தில் அதே கதை தான். நாக சைதன்யா மீனவர், அவருடைய அப்பா அதே கிராமத்தில் மீனவர் தலைவராக இருந்தவர். இப்போ நாக சைதன்யா அது மாதிரி தலைவர் பதவியில் இருக்கார். தண்டேல் அப்படின்னாலே இது லீடர் அப்படின்னு அர்த்தமா. இப்போ அதே மாதிரி குஜராத்து போய் இவர் கடலில் மீன் பிடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு உள்ளூரில் இருக்கிற சாய் பல்லவி மேலே லவ், சாய் பல்லவிக்கு இவர் மேலே பயங்கர காதல். ஆனால் இவங்க மீனவர்களின் வாழ்க்கை தான் நிரந்தரம் இல்லாததாக தெரியுதே, வருவாங்களா மாட்டாங்களா, வருவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு 9 மாதம் அந்த ஊருக்குள்ள இருக்கிற மனைவிமார்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை நேராக பார்த்துட்டாங்க சாய் பல்லவி. அதனால என் புருஷன் இதே மாதிரி கடலுக்கு போயிருக்கேன், நான் வருவாரா மாட்டாரேன் தவிச்சிட்டு இருக்க முடியாது, அதனால நீ போகக்கூடாது, மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு தடை போடுறாரு. ஆனாலும் அந்த தடையை மீறி நான் போய்தான் தீருவேன்னு சொல்லிட்டு நாகசைதன்யா போறாரு. எப்பயாச்சும் கேட்காம போயிட்டில்ல, அதனால இவன் வேணாம், எனக்கு வேற கல்யாணம், வேற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு வீட்டில் சொல்லிடுறாங்க சாய் பல்லவி. அதனால கருணாகரனை பார்த்து இவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த நேரத்தில் தான் நாகசைதன்யா குஜராத் எல்லையில் பாகிஸ்தானுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே பாகிஸ்தான் கடற்படையினால் கைது செய்யப்பட்டு கராச்சி ஜெயிலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இப்போ ஆடுகளம் நரேன்னு இவர் நாகசைதன்யா தலைமையில் மொத்தம் 20 பேர் அங்கே கராச்சி ஜெயிலில் இருக்கு. இப்போ அவங்களை மீட்க வேண்டிய கட்டாயம் அந்த ஸ்ரீகாக்குளம் மக்களுக்கு வருது. அவங்க collector, MLA, MP, chief minister எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. எல்லாரும் இரு நாடுகளுக்கு இடையான பிரச்சனைகளால் உடனே இல்லாத பண்ண முடியாது, கொஞ்சம் ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்றாங்க. அதே சமயம் சுஷ்மா ஸ்வராஜ்கிட்ட இந்த விஷயம் கொண்டு போன உடனே சுஷ்மா ஸ்வராஜ் கண்டிப்பாக இதை எப்படியாவது அதை 20 பேரை கொண்டு வந்துடுறோம் அப்படி சொல்லிட்டு அவங்களுக்காக அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கு திடீர்னு கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. இது உண்மையாகவே நடந்தது. அதுக்கப்புறம் அவருடைய மகள்கிட்ட போய் இதை கதையை சொல்லி அதுக்கப்புறம் அவங்க மகள் ரொம்ப பெரும் முயற்சி எடுத்து ஒரு நாள் அவங்கள எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. அந்த கதையை தான் அவ்வளோ அழகாக அதுக்கப்புறமா எடுத்திருக்காங்க. அதை சாய் பல்லவி எப்படி அதை துணிஞ்சு களத்தில் இறங்கி செய்கிறாங்க அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை சுருக்கம். நடிப்பு அப்படின்னு பார்த்தா நாக சைதன்யா விட சாய் பல்லவி தான் மனுஷி மிரட்டி இருக்கு அந்த பொண்ணு. அதை ஸ்க்ரீனில் அந்த பொண்ணு வந்தாலே அந்த நம்ம ஸ்க்ரீனை விட்டு கண்ணை எடுக்க முடியல. அந்த அளவுக்கு தன்னுடைய முகத்தில் அவ்வளவு முகப்பாவனையில் காட்டியிருக்கு, அவ்வளவு நடிப்பை கொட்டியிருக்கு அந்த பிள்ளை. அவ்வளவு ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒவ்வொரு சீனுக்கும் அது காட்டுற முகப்பாவனையில இருக்கு பாருங்க, பிரமாதம். அதோட ரொமான்ஸ் அதை விட அதிகம். ரொமான்ஸ் காட்சியில் முகத்துக்கு அழகு தேவையில்லை, அதுவே ஒரு அழகு தான். அந்த பொண்ணு முகத்தில் பரு இருக்கிறதே ஒரு அழகு தான். அந்த அழகோட அதை காட்டுற அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பிரமாதமாக பிச்சிருக்கு. அதே மாதிரி நாகசைதன்யா அவரும் சொல்ல இது வரைக்கும் வந்த படங்கள்ல வேற மாதிரி நடிச்சிருப்பாரு, ஒரு ஹீரோயிசமாக நடிச்சிருப்பார். ஆனால் இதில் ஒரு ஹீரோயிசம் கொஞ்சம் குறைச்சலா வச்சுக்கிட்டு அவரை கொஞ்சம் நல்லா நடிக்க விட்டுருக்காங்க. அதனால அவர் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காரு. மற்ற படங்களை விடவும் இந்த படத்தில் சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஆடுகளம் நரேன் ஒரு நல்ல கேரக்டர், குணச்சித்திர கேரக்டர், அருமையான கேரக்டர் ஒரு பண்ணியிருக்காரு. அப்புறம் சந்திராக்கா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் திவ்யா பிள்ளை, கேரளத்து நடிகை திவ்யா பிள்ளை ஒரு நம்ம மனசில் உட்கார்ற மாதிரியான ஒரு கேரக்டர்.
அது செஞ்சுருக்காங்க. அப்புறம் மற்ற சின்ன சின்ன கேரக்டர்லாம் வந்து சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. நான் டைரக்டர் நல்லா நடிக்க வச்சிருக்காரு. படத்தில் அடுத்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தொழில்நுட்பத்தில் ஒளிப்பதிவு தான் பிரமாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஸ்ரீகாகுளம், அந்த மீனவ கிராமம், அந்த கடல் பகுதி, அதையெல்லாம் அவ்வளோ அழகாக ட்ரோன் ஷாட்டில் அவ்வளோ அழகாக படம் பிடிச்சிருக்காங்க. அதோட இவங்க ரெண்டு பேரையும் ரொமான்ஸ் காட்சியில் தான் படம் பார்க்கும்போது நமக்கே ஒரு நம்ம யாரையாவது லவ் பண்ணணுமே அப்படி சொல்லி ஒரு தூண்டி விடுகிறது. அந்த காட்சிகள்லாம் அவ்வளோ அழகாக படமாக்கியிருக்காங்க. அந்த கேமரா கோணங்கள் ரொம்ப பிரமாதமாக வச்சுருக்காங்க. அதே சமயம் குஜராத்தில் எடுத்த ஷூட்டு, அப்புறம் கராச்சி அப்படி சொல்லி செட் போட்டு தான் எடுத்திருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம், வேறு மாதிரி எடுத்திருக்கலாம். ஆனாலும் ஒரு டெக்னிக்கலாக அந்த படம் ஓகே தான். தேவிஸ்ரீ பிரசாத்தோட இசை, அதில் ஒரு சிவனேன்னு ஒரு பாட்டு இருக்கு, பிரமாதமான பாட்டு. அந்த பாட்டு டான்ஸும் அசத்தல். இந்த வருடத்தையே புஷ்பா படத்துக்கு அப்புறம் அதில் வர டான்ஸுக்கு அப்புறம் இந்த பாட்டு ரொம்ப நிச்சயமாக அசத்தலாக இருக்குது சொல்லலாம். அப்புறம் அந்த படத்தின் படத்தொகுப்பாளர் அந்த சண்டை காட்சிகளை மட்டும் அழகாக தொகுத்து வச்சுருக்காங்க. டெக்னிக்கலாகவும் இந்த படம் ஒரு சிறப்பான ஒரு படம் தான். ஒரு உண்மை கதை, ஒரு லவ்வர் தன்னுடைய தன்னை மீறி போயிட்டானே, இவனுக்காக நான் காத்துட்டு இருக்க முடியாதுங்கிற ஒரு மனைவி, ஒரு பொண்ணு, இவனை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறது, நான் தவிச்சிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்கிறது நியாயமான கேள்வி அது. அதே சமயம் நான் மீனவனாக பிறந்துட்டேன், நான் அதை மீன் பிடிக்கிற தொழில் தான் என் தொழில், அதை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நாகசைதன்யா சொல்கிறாரு. அவருடைய பார்வையில் அது அவருக்கு ஓகே, சாய் பல்லவியோட பார்வையில் இவருக்கு ஓகே. இந்த காதல் எப்படி முறிஞ்சுதா நடக்குதா அப்படிங்கிறத அதை சாய் பல்லவியோட முயற்சியில் கடைசியாக தெரியுது. கடைசியாக இவ்வளவு அன்பு வச்சுருக்கோம், இவரை விட்டுட்டு சட்டுன்னு இன்னொரு ஆள் எப்படி கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தவிக்கிறாங்க. கடைசியாக அந்த மாப்பிள்ளையை விட்டு கொடுத்துட்டு போகிறப்ப அருமையான ஒரு இடம். அந்த காட்சியை படமாக்கியிருக்கிற விதம் ரொம்ப நிச்சயமாக பாராட்டுக்குரியது. ரொம்ப கிளைமாக்ஸில் ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் உருக்கமாக நடிச்சிருக்காங்க. உண்மையாக இப்படி ஒரு உண்மை கதை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த படத்தை நம்ம பாராட்டணும். ஒரு தண்டேல் அப்படிங்கிற ஒரு லீடர் அப்படிங்கிற தலைப்பு வச்சுட்டு அந்த லீடருக்கான விஷயம்லாம் இல்லாமல் படத்தோட பிற்பகுதியை மொத்தமாக கொண்டு போய் சாய் பல்லவி தலையிலேயே கட்டிட்டாங்க. சாய் பல்லவி தான் படத்தை தாங்கியிருக்காங்க செகண்ட் ஹாஃபில். ரொம்ப அவ்வளோ ரொம்ப பாராட்டணும். நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, கராச்சி ஜெயிலில் இந்தியா பாகிஸ்தான் கைதிகளுக்கு இடையில் நடக்கின்ற மோதல், அது மாதிரியான காட்சிகளை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். இந்த அளவுக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து இங்கே காட்டும் போது, இந்த இந்தியாவில் அந்த படம் தேட்டரில் ஓடும்போது மாற்று மதத்தினருடன் நமக்கு ஒரு கிளாஷ் வர்ற மாதிரி ஒரு சூழல் வரும். அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு சங்கடம் வரும், எதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, அதை நீங்கள் காட்டாமையே இருந்திருக்கலாம், வேறு மாதிரி ஏதாவது காட்சிகளை வச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து இந்திய தேசிய கொடி அவமானப்படுத்துகிற மாதிரி நமக்கு இந்திய தேசியத்தை அப்படியே ஊட்டுற மாதிரி ஒரு எடுத்திருக்காங்க. ஆனால் நிச்சயமாக அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. மற்றபடி இந்த படம் நிச்சயமாக ஒரு முறை பார்க்கலாம். அதுவும் சாய் பல்லவிக்காகவே பார்க்கலாம். சினிமா ரசிகர்களும் நிச்சயமாக தவறவிடக்கூடாத திரைப்படம், அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.